மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அந்த முக்கால் கிலோ மட்டனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் ஒரு ஐம்பது கிராம் அளவு உள்ள தயிர் எடுத்துக்கோங்க. இது மூணையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு அளவுகள் பார்த்துக்கோங்க. இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம், இது தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியோட அளவு பார்த்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு உள்ள எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். பேருக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன் நான். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம். இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி வதக்குங்க. சின்ன வெங்காயம் வந்து இரநூறு கிராம், ஒரு முப்பது சின்ன வெங்காயம் கிட்ட உரிச்சிட்டு அதை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு நா நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வதக்குறதுல தான் இந்த பிரியாணியோட டேஸ்ட் இருக்குது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு வதங்கணும். இப்போ ஒரு கைப்பிடி புதினா எடுத்துக்கோங்க, நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலைகள், புதினாவை வந்து கட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. மல்லி இலைகளை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு இதை நல்லா வதக்கியாச்சு. நான் எடுத்து வச்சுருந்த தக்காளி பார்த்தீங்கன்னா அந்த தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள தக்காளி இது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி சேர்க்குறோம். மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அளவுகள் பார்த்துக்கோங்க. இதையும் வந்து நான் வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அந்த மிளகாப்பொடி, மல்லிப்பொடி போட்டுட்டு இந்த பொடிகளையும் நம்ம போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி போட்டுட்டு இது மூணையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வதக்கி விடுறோம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம். இது நல்லா வதங்கினனையும் நம்ம வந்து மட்டனை வந்து ஊற வச்சுருக்கத இதோட சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுள்ள தண்ணியை இதோட சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து இந்த கறியோட நல்லா சேரணும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு விசில் வர்ற மாதிரி இதை வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அந்த வேக வச்சு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் இப்போ இதை வந்து நம்ம விசில் விட்டாச்சு, ரெண்டு விசில். இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் ஒரு உலக்க, நான் வந்து ரெண்டு உலக்க அரிசி எடுத்தேன். ஒரு உலக்க அரிசிக்கு வந்து ஒன்றே முக்கால் அளவு உள்ள தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ நான் வந்து கரெக்டாக எழுநூற்றி ஐம்பது கிராம் உள்ள அரிசி இருந்தது எனக்கு. ரெண்டு உலக்கையோட அரிசி எழுநூற்றி ஐம்பது கிராம் இருந்தது. அதனால நான் சரிசமமாக கறி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே முக்காலுங்கிற மாதிரி நான் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அது தண்ணி வந்து இந்த ஸ்டேஜுக்கு வர்ற மாதிரி வத்துனதுக்கு அப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நிறையா ஊற்றி விட்டுருக்கேன் அது மேலே. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம குக்கரை வச்சுட்டு அந்த குக்கர் வந்து நல்லா மூடி போட்டுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை வந்து கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு சிம்மிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட விட்டுருங்க. இருபது நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி நல்லா அழகாக வெந்து வந்திருக்கும். இதை உடையாமல் கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டு அந்த வெயிட்டை தூக்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம பிரியாணி அழகாக ரெடி ஆயிரும்.